அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக அரசிற்கு முழு ஆதரவு அளிப்பதாக விஜய் அவர்கள் அறிவிப்பு. தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை நடத்தி வரக்கூடிய விஜய் அவர்கள் சமீபத்தில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு விருது வழங்கும் விழாவை அறிவித்திருந்தார். சென்ற முறையே 10 மணி நேரத்தை கடந்து இரவு 11 மணி வரை நடைபெற்றதால் இந்த முறை அவற்றை தடுப்பதற்காக 2 பகுதிகளாக இந்த விழா நடத்தப்பட்டது. முதல் கட்டமாக ஜூலை 30ஆம் தேதியும் இரண்டாவது கட்டமாக ஜூன் 3ஆம் தேதியும் இந்த விழா நடத்தப்பட்டது. இந்த விருது வழங்கும் விழாவில் நீட் விலக்கிற்கு தமிழக வெற்றிக் கழகம் தமிழக ஆளும் கட்சியான திமுகவிற்கு முழு ஆதரவை வழங்குகிறது. நீட் தேர்வு பற்றி தொடர்ந்து முறைகேடு புகார்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அவற்றை மத்திய அரசு களையவில்லை. நீட் புகார்களை மிக விரைவில் சரி செய்யப்பட வேண்டும். நீட் தேர்வையே விலக்கினால் கூட பரவாயில்லை என்று கூறியிருந்தார். குறிப்பாக தமிழகத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பெற்று தேர்ச்சி அடைந்த மாணவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களையும் உதவிகளையும் நடிகர் விஜய் அவர்கள் வழங்கியிருந்தார். கடந்த 2023ஆம் ஆண்டும் இதேபோன்று மாணவர்களை அவர் சந்தித்து விருதுகளை வழங்கியிருந்தார். அப்பொழுதே இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருந்தது. தற்பொழுது இரண்டாவது முறையாக இந்த விருதுகள் வழங்கும் விழாவை செய்துள்ளார். ஏற்கனவே 28ஆம் தேதி சென்னை திருவான்மியூரில் நடைபெற்றது. அதில் அரியலூர், கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர் மற்றும் விருதுநகர் மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் கலந்து கொண்டார்கள். இரண்டாவது கட்ட விழாவில் இதே சென்னையில் திருவான்மியூரில் தனியார் மண்டபத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விழாவிற்கு செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளுவர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பத்தூர், திருச்சி, வேலூர், விழுப்புரம் என மொத்தமாக 19 மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களையும் அவர்களது பெற்றோரையும் அழைத்து கௌரவித்து விருது வழங்கி அனுப்பி வைத்தார் விஜய் அவர்கள். சுமார் 740 மாணவ மாணவியர்களும் அவர்களது பெற்றோரும் என மொத்தமாக 3500க்கும் அதிகமானோர் இந்த விழாவில் பங்கேற்றார்கள். கடந்த முறை அதிகாலை 6 மணிக்கே விஜய் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்துவிட்டார். இந்நிலையில் இன்று 7 மணி அளவில் மண்டபத்திற்கு வந்தார். அரசியல் கட்சியின் தலைவராக மாணவர்களை முதல் முறையாக சந்தித்த விஜய் அவர்கள் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்பொழுது தமிழக அரசின் தளத்திற்கு ஒரு சில விவாதங்களை ஏற்படுத்தி இருந்தது. இதேபோல் இரண்டாவது விழாவிலும் உரையாற்றப் போவதில்லை என விஜய் கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது திடீர் ட்விஸ்டாக மாணவர்கள் மத்தியில் உரையாற்றப் போவதாக அறிவித்திருக்கிறார். சமீப நாட்களாக அவருடைய நடவடிக்கை தமிழக அரசிற்கு ஆதரவானது போன்று இல்லை என்றும், இதேபோல வெளிப்படையாக மத்திய அரசையும் அவர் எதிர்ப்பது இல்லை என்றும், இப்படி இருக்கையில் இன்று மாணவர்கள் மத்தியில் அவர் எப்படி உரையாற்றப் போகிறார் என்ற கேள்வியும் எழுந்திருந்தது. தமிழக அரசு நீட் தேர்விற்கு எதிராக தொடர்ந்து போராடி வருகிறது. நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகிறது. அவர் பேசிய போது, நீட் கிராமப்புற மற்றும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களை பாதிக்கிறது. கல்வியை பொதுப்பட்டியலில் சேர்த்ததில் இருந்துதான் இந்த பிரச்சனை தொடங்குகிறது. நீட் விலக்கு வேண்டுமெனில் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும். மாநில வழி கல்வியை பயின்றவர்களுக்கு NCERT சில பஸ்ஸில் தேர்வு வைத்தால் சரியா? நீட் தேர்வு குறித்து நம்பகத்தன்மை மக்களிடம் போய்விட்டது. நீட் விலக்கு வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அது மட்டும் அல்லாமல் நீட் விலக்கு குறித்து தமிழக அரசு சட்டமன்றத்தில் இயற்றிய தீர்மானத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் முழு ஆதரவை அளிப்பதாகவும் கூறியிருந்தார். இதேபோன்று திமுக இளைஞர் அணி சார்பில் நீட் தேர்வு விலக்கு கோரிக்கை சென்னையில் ஆர்ப்பாட்டமாக நடைபெற்றது. இதற்கும் ஆதரவு அளிப்பதாக கூறியிருந்தார். நன்றி.